அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனஞானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் முதலில் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணமான செய்தியை நாங்கள் இங்கே ஏற்கனவே பேசியிருந்தோம். அங்கே ஐக்கிய நாடுகள் பொது சபையில் அவர் உரையாற்றி இருக்கின்றார் என்ற விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்றோம். எப்பொழுது நாங்கள் கூறலாம், அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் அந்த சபையில், பொது சபையில் தன்னுடைய கன்னி உரையை ஆற்றி இருக்கின்றார். நிச்சயமாக அவர்களுடைய தரப்பில் பலர் கூறும் பொழுது சில விடயங்கள் கூறுவார்கள், இது எங்களுக்கு பழக்கமில்லாத விடயங்கள், முதல் தடவையாக நாங்கள் செய்கின்றோம் என்றெல்லாம் சில சில நேரங்களில் கூறிக்கொண்டு வருவார்கள். நீங்கள் நிச்சயமாக அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் பொது அந்த அமர்வின் பொழுது உரையாற்றியிருப்பார். அந்த உரையில் நீங்கள் என்ன அவதானித்தீர்கள்? எவ்வாறு அந்த உரையை அவர் கையாண்டார் என்று கூறுவீர்களா?
யுஎன் இந்த பொதுச்சபை இந்த அமர்வு இடம்பெற்றிருந்தது. கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட அரசு தலைவர்கள் அங்கு பங்கு பெற்றிருந்தார்கள். ஆனால் முக்கிய நாடுகளில் பலர் செல்லவில்லை. உதாரணமாக ரஷ்யாவின் அதிபரோ, சீனாவின் அதிபரோ, இந்தியாவோ இந்த பிரதமரோ என்று சொல்லி பலர் அங்கு செல்லவில்லை. இருந்த போதும் அனுரகுமார திசாநாயக்கா அங்கு சென்றிருந்தார். அது அங்கு வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சென்றிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் சென்ற போது, அவர் அங்கு சென்ற போது உங்களுக்கு தெரியும், எங்கு சென்றாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருப்பார். பிரான்சின் தலைவர் இமானுவேல் மேக்ரோனை நடு ரோட்டில் நிற்க வைத்திருந்தார். அதன் பிற்பாடு துருக்கியின் அதிபர் ஏடோகனையின் நடு ரோட்டில் நிற்க வைத்திருந்தார். அது கூட இந்த வீடியோக்களில் வைரலாக வந்திருந்தது. இந்த நிலையில் தான் அனுரகுமார திசாநாயக்கா நினைக்கிறேன் புதன்கிழமை தனது உரையை ஆற்றியிருந்தார். அதில் வந்து நீங்கள் கூறியது போல கன்னியுரை, அடுத்ததாக ஒன்றும் தெரியாது அல்லது புதுதண்டு சொல்வதை விட நோமலாக வந்து இவர்களின் உரைகள் வந்து ஒரு குழுவால் தான் வடிவமைக்கப்படுவதுண்டு.
மஹிந்த ராஜபக்ஷ என்ற உரை கூட இங்கே இருக்கின்ற சதம் ஹவுஸ் தான் அதை தயாரித்து கொடுத்ததாக கூட கூறியிருப்பார்கள். அதே போலதான் இந்த உரையில் பட்டினி பஞ்சம் தொடர்பாகத்தான் பெருமளவில் பேசியிருந்தார்கள். முன்பு என்று சொன்னால் கிட்டத்தட்ட இப்ப 15-20 வருஷத்துக்கு முதல் என்று சொன்னால் பயங்கரவாதம் பயங்கரவாதம் என்று பேசியிருப்பார்கள். இப்போது அவர்கள் பட்டினி பஞ்சம் மக்கள் படுற அவலம் என்றெல்லாம் கூறுகிறார். அதில் அவர் கூறியதில் ஒன்று வந்து இனத்துவேசம் வந்து ரேசிசம், அதுகள் வந்து தவறானது. ஆனால் அங்கு இலங்கையில் என்ன நடக்கிறது என்பதை அவர் மறந்துதான் அவர் அதில் பேசுகின்றார். இனத்துவேசம் தவறானது என்று சொல்லி அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் தொடர்பாக பேசியிருந்தார். அதே நேரம் காசா தொடர்பாக அவர் குறிப்பிட தவறவில்லை. காசாவில் மக்கள் படுகின்ற இன்னல்கள், கிட்டத்தட்ட பெருமளவான குழந்தைகளும் பெண்களும் சிறுவர்களும் அங்கு கொல்லப்படுவது, அது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்லாது 1967ஆம் ஆண்டு எல்லைகளின் அடிப்படையில் இரு தேசங்கள் என்ற நாடு அங்கு உருவாவதற்கு இலங்கையும் முழு ஆதரவையும் வழங்கும் என்று கூறியிருக்கின்றார். அதே நேரம் இந்த இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு தொடர்பாக கூட ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஜனநாயகம் தொடர்பாக பேசும்போது கூறியிருந்தார். அதாவது எல்லா நாடுகளையும் ஒரு பேலன்ஸ் பண்ணி போற ஒரு போக்கைத்தான் அவர் கடைபிடித்திருந்தார். கூடுதலாக தற்போதைய இந்த உலக ஒழுங்கில் வந்து அவருக்கு ஒன்று தெரிகிறது, உலக ஒழுங்கு குழம்பி போயிருக்கிறது என்றால் மிகவும் கவனமாக தனது உரையை எழுதியிருக்கின்றார். கூடுதலாக இந்த கிளைமேட் சேஞ்சாக இருக்கலாம், தற்போது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், பசியாக இருக்கலாம், பட்டினியாக இருக்கலாம். இலங்கை மக்கள் தொகையை குறிப்பிட்டிருந்தார். 22 மில்லியன் மக்கள் இருக்கின்ற தேசம் உலகத்தின் சனத்தொகையுடன் ஒப்பிடும் போது 0.3% பாப்புலேஷன் என்ற கணக்குகளை எல்லாம் கூறியிருந்தார். ஆனால் அங்கு இலங்கையில் ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது என்றோ அல்லது இலங்கையின் மக்கள் அது தொடர்பாக அவர் பேசவில்லை. அவர் பேச போறதும் இல்லை, அவர் பேசவும் மாட்டார். அது தொடர்பாக அவர் பேசவில்லை. ஏனைய நாடுகளில் இடம்பெறுகின்ற இனத்துவேசங்கள், ரேசிசம் தொடர்பாக பேசியிருக்கிறார். காசாவில் இரு தேசங்கள் வேண்டும் என்று கேட்டவர், ஆனால் இங்கு தமிழர் தொடர்பாக எதையும் பேசவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் அதில் பார்க்கலாம், உங்களோட தமிழ் அமைப்புகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த காசா என்று சொல்லவே பயப்படுவார்கள்.
இஸ்ரேலுக்கு கோபம் வந்துருமோ, அமெரிக்காவுக்கு கோபம் வந்துருமோ, இந்தியாவுக்கு கோபம் வந்துருமோன்னு இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு தேசமாக எழும்ப வேண்டும், நீங்கள் ஒரு இறமை உள்ள இனமாக எழும்ப வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சுதந்திரமாக பேச பழக வேண்டும் முதலில். அதுதான் முக்கிய காரணம். இந்த ஒவ்வொரு நாடுகளும் அதை வடிவாக நிரூபித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் தாங்கள் ஒரு இறமை உள்ள இனம், தாங்கள் ஒரு சுதந்திரமான தேசம் என்றால் அப்படித்தான் பேசுவோம். அடிமைகள் என்று சொன்னால் அது அவருக்கு கோமரும் இவருக்கு கோமரும் என்று நாங்கள் பலதை விட்டுத்தான் செல்வோம். நான் ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், அவர் இந்த உரையில் எல்லாவற்றையும் பேலன்ஸ் பண்ணி, இந்தியாவையாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், உக்ரைனாக இருக்கலாம், காசா, எல்லாவற்றையும் பேலன்ஸ் பண்ணி போறது வந்து நாளைக்கு ஒரு வாக்கெடுப்பு ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வந்தால் கூட எந்த நாடும் அவருக்கு எதிராக போர்க்கொடி கைதூக்க விரும்பாது. எல்லோரையும் அது சிறிய நாடு என்றும் அவர் சொல்லிவிட்டார். அப்ப எந்த நாடும் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்க விரும்பாது. இப்போ அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளை பொறுத்தவரையில் அவர்கள் தங்கள் தீர்மானங்களை கொண்டு வரும்போது தாங்கள் நேரடியாக கதைச்சு தங்கள் இன்ஃபுளுன்ஸ்ல தான் வாக்களிக்க வைக்கிறார்களே தவிர தமிழர்களுக்காக யாரும் வாக்களிப்பதில்லை.
ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவுடைய இந்த அணுகுமுறையை நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு சரியாக, அதாவது சர்வதேச நாடுகளோடு ஒத்துப்போகக்கூடிய வகையில் புதிய ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கப்படுது. ஆனால் நீங்கள் கூறுவது போல் அவர்களுடைய முழு முயற்சிகளும் சிங்கள மக்களை நோக்கியே இருக்கிறதே, தமிழ் மக்கள் நோக்கி இல்லை என்றதை நீங்கள் தெளிவாக அது உணர்ந்தபடியாகத்தான் நீங்கள் அப்படி கூறுகிறீர்கள். பொதுவாக பரவலாக இவருடைய இந்த உரை தொடர்பாக என்ன எவ்வாறு பார்க்கிறார்?
சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதை பெரிய ஒரு நல்ல உரையாக தான் அவர்கள் பார்க்கிறார்கள். ஏன் சில தமிழர்களை பொறுத்தவரையிலும் கூட ஏதோ அந்த உரை மிகவும் தரம் வாய்ந்த உரையாகவும் உலகத் தலைவர்கள் சொக்கி எங்கேயோ இடத்தில் நான் பார்த்தேன், உலகத் தலைவர்கள் சொக்கி நின்றார்கள் என்றெல்லாம். அதுல அப்படி சொக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. நானும் கேட்டேன், அப்புறம் 17 நிமிஷம் இதை பார்த்தா அப்புறம் தான் நான் கேட்கணும் என்று கேட்டேன். அப்படித்தான் போடுவாங்க, என்ன வியூவர்ஸை கூட்டுறதுக்காண்டி அப்படித்தான் போடுவாங்க. ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், சிங்கள தேசத்தை பொறுத்தவரையில் அவர்கள் அந்த உலகத்தை பேலன்ஸ் பண்ணி தங்கள் இறமையையும் தங்கள் மக்களின் நலனையும் பாதுகாப்பதற்காக. இப்ப அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்கிறார்? அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று சொல்றார். எல்லாரும் அதான் சொல்றாங்க.
அதாவது
நாங்கள் அவர் வந்து எங்களுக்கு நல்லது செய்யணும். எதிரி தமிழ் இனம் தான், நான் அடிக்கடி சொல்வது, தமிழ் இனம் தான் ஒன்று, எதிரி தங்களுக்கு நல்லது செய்யணும் என்று நினைக்கிறேன். அப்ப எதிரியை எதிரியாக பார்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் பழகலாம், பிரச்சனை இல்லை, பழகலாம், பேசலாம். அந்த அந்த நிலையில் வைத்திருந்தோம் என்று சொன்னால் இந்த எவ்வளவு சிக்கல்கள் வந்திருக்கா.
என்னுடைய பிரச்சனை இதுதான். அதாவது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நாட்டின் நலன் கருதி செயல்படுகிறார்கள். தமிழர்கள் மட்டும்தான் எங்களுக்குள் பிரிவும் பிரச்சனையும் வாய் துறந்தால் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை பழக வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது எம் இனத்துக்காக எவ்வாறு நாங்கள் செயல்படலாம் என்று. பாருங்கள், நீங்கள் சற்று முன்னதாக நாங்கள் இன்னொரு நிகழ்ச்சியில் பேசும் பொழுது இந்தியாவுக்கு சென்றார்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய உறுப்பினரை சந்தித்தார்கள். வரவேற்கக்கூடிய விடயங்கள். ஆனால் ஏன் ஒளிவு மறைவாக அதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் மக்கள் மத்தியில் கேள்விகளை எழுப்புகின்றது. என்றால் இதுவரை காலமும், அதாவது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு 16 ஆண்டுகளில் ஒரு சரியான வழியில் பயணிக்காதனுடைய விளைவுதான் இந்த மக்கள் இவர்கள் மீது தங்களுடைய அந்த வெறுப்பை வெளிக்காட்டுகிறார்கள். இந்த நிலைமையை பார்க்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்த மட்டும் அவர் சரியாக செயல்பட்டிருக்கார். தமிழ் மக்கள்லாம் இதை எப்படி சரியாக நாங்கள் தமிழர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று அதை பார்த்து செயல்படுத்துவதுதான் தமிழ் மக்களுடைய பொறுப்பு. என்னவோ நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது அனுரகுமார திசாநாயக்கா கூறுகின்ற விடயங்களை தேர்தலுக்கு முன்னர் கூறிய விடயங்களும் சரி, தேர்தலுக்கு பின்னர் கூறுகின்ற விடயங்களை பார்த்தால் தமிழ் மக்களுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு பெற்றுக் கொடுப்பார் என்ற ஒரு விதத்தில் தான் அவருடைய தொனி, அவருடைய கருத்துக்கள் எல்லாம் அமைந்திருந்தது. ஆனால் உங்களுக்கு தெரியும், அங்கே பௌத்த பேரினவாதம் இருப்பதனால் அவர்களுடைய அணுகுமுறையில் இனி பலர் பலவிதமான கருத்துக்களை கூறுகிறார்கள். இராணுவத்தில் இருப்பவர்களுடைய நிலைமைகள் தொடர்பாக அப்படி பல சிக்கல்கள் இருக்கின்றது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழர்கள் தொடர்பாக அந்த அரசியல் தீர்வு. அதை நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா போன்ற ஒரு அரசியல் தீர்வு கொண்டு வருவார்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த நாட்டை, அந்த இலங்கை தீவை சுபிட்சம் அடையக்கூடிய விதத்தில் எங்களுடைய தமிழ் தரப்பினர்களும் செயல்படுவார்கள் என்றதை நாங்கள் கூறியிருக்கின்றோம். சரி, அது பொது சபையில் நடந்த விடயம். இனி மனித உரிமைகள் சபையில் உங்களுக்கு தெரியும் தீர்மானம் கொண்டு வந்திருந்தார்கள். இப்பொழுது திருத்தப்பட்டிருப்பது போல் தெரிகின்றது. என்ன நிலைமை என்றதையும் சுருக்கமாக எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மைதான், திருத்தப்பட்ட தீர்மானம் கசிந்திருக்கின்றது. 25ஆம் தேதி 26ஆம் தேதி சில சமயங்களில் வெள்ளிக்கிழமை அப்படி சபையில் சமர்ப்பிக்கலாம். பிறகு 6ஆம் தேதி அப்படி வாக்கெடுப்புக்கு விடலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் அதுல வந்து எல்லாவற்றையும் ஏற்கனவே அது ஒரு உப்புச்சப்பில்லாத தீர்மானம். அதில் வந்து இப்ப எத்னிக் கன்ஃபிளிக்ட், மிலிட்டரைசேஷன், அதாவது இராணுவமயமாக்கல், இன மோதல்கள் என்பவை எல்லாவற்றையும் தூக்கி இருக்கிறார்கள். தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக இடம்பெறுகின்ற சம்பவங்களையும் அதை தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் என்று மட்டும் இல்லாமல் விகிதாசார ரீதியாக என்றெல்லாம் மாற்றி கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள்.
இது அவங்களோட தீர்மானம், பிரித்தானியாவின் அமெரிக்காவின் மேற்குலகத்தின் தீர்மானம். இலங்கையை, இந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இருக்கின்ற இலங்கையை ஒரு பூகோள அரசியல் ரீதியாக அவர்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்காக கொண்டு வந்தது. அதை தமிழ் கட்சிகள் தமிழர்களுக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டு தாங்கள் தான் அந்த நாடுகளை உசுப்பி கொண்டு வந்தது என்று சொல்லி இவ்வளவு நாளும் அவர்கள் செய்த நாடகம் வந்து இப்போது வேஷம் கலைந்திருக்கின்றது. ஆனாலும் அதுக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக் கொண்டு வருவார்கள். முன்னர் என்னுடன் ஒரு தமிழ் குழுவினர் வந்து பேசியிருந்தார்கள். அப்போது கேட்டே, அப்போது அவர்கள் அந்த தீர்மானத்தை தாங்கள் தான் கொண்டு வந்ததாகவும், தாங்கள் தான் இந்த நாடுகளுடன் தொடர்ந்து பேசுவதாகவும், அதில் எத்தனையோ மாற்றங்களை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில போய் செய்ததாகவும் எல்லாம் கூறியிருந்தார். அப்ப ஒரு தீர்மானத்துல 13வது திருத்த சட்டம் வந்தது. அப்ப நான் கேட்டேன், இந்த இது மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்மானம், அதுக்கும் அரசியலுக்கும் பெருசாக சம்பந்தம் இருக்க போவதில்லை, அதில் இந்த இதை கொண்டு வந்து பூத்தினதும் அப்ப நீங்களும் ஒன்றால் அதுக்கு பதில் இல்லை. இப்ப அந்த அமைப்பு வந்து சொல்லலாம், சில பல இந்த வெட்டி மிலிட்டரைசேஷன், எத்னிக் கான்ஃபிளிக்ட் எல்லாத்தையும் எடுத்தது நாங்கள் என்றுதான் இவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இந்த தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு தாங்கள் இந்த நாடுகளுடன் இணைந்து பணியாற்றியது என்று சொன்னால் இந்த வெட்டுக்கொத்தல்களுக்கும் அவர்கள்தான் பொறுப்பு. இதுதான் அந்த பொய் சொல்றதுன்றதுல உள்ள பிரச்சனை. ஆர்வோ செய்யறத்தை நாங்கள் செய்ததாக சொல்லும் போது அவன் அதுல மாற்றம் செய்யக்க நாங்கள் நடுச்சந்தியில நிற்க வேண்டிய நிலையாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அது தொடர்பாக நான் நினைக்கல, அவர்கள் அது தொடர்பாக அவர்களுக்கு மணி மேக்கிங் மட்டும்தானே மைண்டில் இருக்கிறபடியால் இது தொடர்பாக அவர்கள் பெருசாக அலட்டி கொள்ள மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். தமிழர்களை பொறுத்தவரையில் இதில் தொடர்ந்து நம்பிக்கை வைப்பதை, நாங்கள் எப்போவே இருந்து இதை சொல்ல விட்டோம், அலாம்பெல்லை அடித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். வேறு ஏதாவது வழிகள் இருக்குமா என்பதை உங்கள் ராஜதந்திரத்தை நீங்கள் அனைத்துலக ரீதியில் உங்கள் ராஜதந்திர நகர்வுகளை தமிழ் இனமாக இவ்வாறு முன்னெடுக்க வேண்டும். சரி, ஒரு போராட்டங்களை கூட பாருங்கள். நீங்கள் இப்ப லடாக் பகுதி இந்தியாவின் சீனாவின் எல்லையில் இருக்கின்ற பகுதியில அந்த மக்கள் 2-5 நாட்களாக கடும் போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். காவல்துறை வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறார். 33க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் காயமடைந்திருக்கிறார்கள். பெருமளவானவர்கள் மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். 5 பேருக்கு மேல் இறந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு போராட்டம். இப்ப பங்களாதேஷில் இடம்பெற்றது ஒரு போராட்டம், நேபாளத்தில் இடம்பெற்றது ஒரு போராட்டம். இப்ப மாநிலத்துக்கு உரிமை கேட்டுத்தான் இந்த லடாக் பகுதியில், அதுவும் ஜட் ஜெனரேஷன் என்றுதான் கூறுகிறார்கள். அப்படி ஒரு போராட்டம் வடக்கு கிழக்கில் நடக்கக்கூடியதாக இருக்கிறதா? அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை வழி நடத்தக்கூடிய நிலையில் இருக்கிறார்களா? அந்த நிலைக்கு மக்களை வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. அது எல்லாத்தையும் இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழு, ICC, ICJ, என்று சொல்லி ஒரு மாயைகளை உருவாக்கி அமெரிக்கா வருவார், பிரித்தானியா வருவார் என்று சொல்லி அந்த மக்களை வலுவிழக்க செய்ததில் இந்த புலம்பெயர் அமைப்புகள் ஒரு கணிசமான பங்கு. தாங்கள் ஓடி வந்தது மட்டுமல்லாது அங்கு இருக்கிறவர்களுக்கும் அச்சப்படுத்தி பயப்படுத்தி அந்த போராட்டத்தை அளித்தது.
நிச்சயமாக நீங்கள் கூறுவதை நான் புரிகின்றேன். ஆனால் தமிழ் மக்கள் எவ்வளவோ இழந்து எவ்வளவோ பலிகள் இந்த உலக பரப்பில் பாருங்கள், காசாவில் கூட நடக்கின்ற விடயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழர்கள் இழந்தது அதிகம். சாத்வீக போராட்டம், ஜனநாயக வழி போராட்டம் தான் அவர்களுடைய தெரிவாக இருக்கின்றது. அதனால் தான் தமிழர் தாயகத்தில் நடக்கின்ற போராட்டங்கள் நீங்கள் அதனுடைய வடிவத்தை நீங்கள் பார்க்கலாம். ஜனநாயக வழியில் தங்களுடைய போராட்டத்தை குறிப்பாக எழுக தமிழ், பொங்கு தமிழ் போன்ற விடயங்களை சமீப காலத்திலும் கூட நடத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகின்ற விடயங்களையும் கூறியதை நான் கேட்டிருக்கிறேன். சரி, அந்த விடயத்தை நீங்கள் தந்ததற்காக நன்றி. சாத்விக போராட்டம், ஜனநாயக போராட்டம் என்று சொல்லும் பொழுது உலகத்துக்கே உண்ணாவிரதம் இருந்து தண்ணீர் அருந்தாமலே தன்னுடைய உயிரை தமிழர்களுக்காக, தமிழ் இனத்துக்காக, அந்த மண்ணுக்காக, அந்த மண்ணுடைய இறமையை காப்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 38வது ஆண்டு நினைவேந்தலில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நிச்சயமாக அது தொடர்பான விடயங்களை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள் என்ன நிலைமை என்றதை.
உண்மைதான். லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அவர்களுடைய நினைவு தினம் தாயகத்தில் மட்டுமல்ல தேசமெங்கும் உணர்வு பூர்வமாகத்தான் அனுஷ்டிக்கப்படுகின்றது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவரை கூட இப்ப எந்த இடத்திலும் தமிழீழ தேசிய கொடியையோ அல்லது அவரின் பதவி நிலையையோ யார் எந்த நாடுகளும் யாரும் தடை செய்யவில்லை. ஆனாலும் அதை கூட அப்படி சொல்லக்கூடாது இப்படி சொல்லக்கூடாது என்று சொல்லி பதவி நிலையை கூட விட்டு திலீபன் அண்ணாண்டு தான் அழைக்கிறார்கள் என்று சொன்னால், அதை சொன்னால் பயம் பிரச்சனை வந்து விடுமோ தான் அழைக்கிறார்கள். தமிழர் தேசத்தில் வந்து அது தமிழ், அதாவது விடுதலை புலிகள் போராட்டம் என்பது எந்த ஒரு கட்சிக்காகவோ எந்த ஒரு குழுக்காகவோ செய்யவில்லை. புலம்பெயர் தேசத்திலும் அப்படித்தான், ஒரு குழு தான் அதை ஹைஜாக் பண்ணி வச்சிருக்கிறது போல. எனவேதான் புதுசு புதுசாக வேற குழுக்கள் முளைக்கிறது. துவாராக்கு ஒரு குழு, தேசிய தலைவருக்கு ஒரு குழு என்று முளைக்கிறது என்று சொன்னால் ஒரு குழு கை. அது இயக்கம் என்பது ஒரு எல்லாரும் வடிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது தமிழீழ நடைமுறை அரசின் ஒரு சொத்து. அது அங்குள்ள மக்கள், அது எந்த இயக்கமாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், தாயகத்தை நேசிக்கிறவர்களுக்கு அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள், அவ்வளவுதான். அப்ப அதே போலதான் அண்மையில் நடந்த சம்பவங்களை நீங்கள் பார்க்கலாம். வடக்கு கிழக்கில், வடக்கில் வந்து அரசாங்க உறுப்பினர்களை கூட அங்கு அஞ்சலி செலுத்த விடாமல் தடுத்திருந்தார்கள்.
உண்மையில் ஒரு எதிரி வந்து அஞ்சலி செலுத்துவது கூட எங்களுக்கு ஒரு பெருமையாகத்தான் அதை பார்க்கலாம். அதை நாங்கள் சிறுமையாக பார்க்க முடியாது. அஞ்சலி செலுத்தத்தான் வருகிறார், அடித்துடைக்க அவர்கள் வரவில்லை. அப்ப ஆனால் இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், சரி, 23 வயதுல ஒரு துளி நீரும் குடிக்காம மரணம் அடைந்து விட்டார் திலீபன். இந்த நாட்டு இந்த தேசத்துக்காக தன் உயிரை கொடுத்தார். ஒவ்வொரு தடவைகளும் நாங்கள் போய் நினைவு அஞ்சலிகளை செலுத்துகிறோம், நினைவேந்தல்களை செலுத்துகிறோம். யாராவது செலுத்துபவர்கள் நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம் என்று யோசித்தார்களா? திலீபன் கனவு என்ன? மக்கள் போராட்டம் வெடிக்க வேண்டும், மக்கள் இந்த தமிழீழ தேசத்தை நான் மேலிருந்து பார்ப்பேன் என்றார். ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்களா தேசத்தை மீட்பதற்கு? தேசத்தை மீட்பதற்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை. சரி, அங்கு செல்லும் போதாவது நான் போன வருடத்திலிருந்து இந்த வருடத்துக்கு என்ன செய்தேன், எத்தனையை நான் நகர்த்தினேன்? 365 நாள் இருக்கின்றது. நீங்கள் ஒரு 10 நாளாவது வேலை செய்திருந்தால் என்ன வேலை ஒவ்வொருத்தரும் யோசித்து பார்த்திருந்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் இன்றைக்கு இந்த நிலையில இருக்க மாட்டோம். அதை ஒரு என்னென்று சொல்வது, ஒரு ஒன்றுமே அந்த மாவீரர்களுக்கும் அந்த புனிதமானவர்களுக்கும் நாங்கள் செய்யாமல் வெறுமனவே விளக்கை கொளுத்துவதையும் பூவை போடுவதோடும் அதை ஒரு ஹொலிடேயாக அதை அல்லது அது ஒரு நிகழ்வாக அல்லது அதுவும் ஒரு நிகழ்ச்சியாக நடத்திவிட்டு செல்வதால் நாங்கள் இன்னும் அவர்களை ஒரு அவமதிப்பதாகத்தான் நான் அதை பார்க்கிறோம்.
உண்மைதான், 38 ஆண்டுகள் என்று சொல்லும் பொழுது அப்பப்பா இவ்வளவு காலம் எங்களுடைய இனம் துவண்டு இவ்வளவு இன்னலுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருந்திருக்கின்றது. அவ்வளவு முடிந்தும் 16 ஆண்டுகளாக 17 ஆண்டாக போகின்றது. இன்னும் எந்த ஒரு விதத்திலும் நாங்கள் நகரவில்லை என்று கேட்கும் பொழுது என்ன கூறுவதென்றே தெரியவில்லை. என்னவோ முன்னே காலெடுத்து வைப்பதற்கான முயற்சிகளை எங்களுடைய இனம் எடுக்க வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு இனி ஒரு சில விடயங்களை நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். ஸ்ரீலங்கா அரசாங்கமும் சீனாவும் கூட்டு முயற்சி ஒன்றில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றது. என்ன கூட்டு முயற்சி என்று கூறுவீர்களா?
ரீஜனல் கம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் என்று சொல்றது RCEP என்ற அந்த அமைப்பு. அதுல வந்து இப்ப China, Japan, South Korea, Australia, New Zealand என்று போன்ற 10 நாடுகளுக்கு மேல் அதில் அங்கத்துவ நாடுகளாக இருக்கின்றது பொருளாதார கூட்டமைப்பு. அதில் ஹாங்காங், ஸ்ரீலங்கா, சிலி, பங்களாதேஷ் போன்ற நாடுகளும் இப்போது இணைவதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. என்றால் இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது பொருளாதாரம், இலங்கையின் பொருளாதாரம் மிகவும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. இலங்கைக்கு மட்டுமில்லை, உலக பொருளாதாரமே அவ்வாறு தான் இருக்கின்றன. அப்ப அது இதுவரை இருந்த ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் மீண்டும் மறுசீரமைக்கப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. வெவ்வேறு ஏற்றுமதி நாடுகளை நாட வேண்டிய நிலை இருக்கின்றது. வெவ்வேறு பிரதேசங்களுக்கு பொருட்களை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இலங்கை வந்து இப்போது அங்கு சென்றது. அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் கொஞ்சம் விரிசல் அடைந்த நிலையில் இருந்தது. சீன தூதுவர் மஹிந்த ராஜபக்ஷவையும் ரணில் விக்ரமசிங்காவையும் சந்தித்ததும் வந்து இலங்கையுடனான உறவுகளில் ஒரு, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ மீது இலங்கை வந்து கடும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சீனா மறைமுகமாக எச்சரித்ததாக கூட கொழும்பு நாளேடுகள் எழுதியிருந்தன. சீன தூதுவர் வந்து சீன அரசாங்கத்தின் நேரடியான அழைப்பின் நேரடியான பணிப்பின் பேரில் தான் தனது வாகனத்தில் கொடியுடன் மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க வந்ததாகவும் அதே போல ரணிலை சந்தித்ததாகவும் கூறி தெரிவித்திருந்தார்கள். அண்மை காலமாக சீனா நேரடியாகவே சில நாடுகளின் அரசியலில் தலையிட மெல்ல மெல்ல ஆரம்பித்து விட்டது. முன்னைய கொள்கைகளில் இருந்தான ஒரு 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 மாற்றமாகத்தான் அதனை பார்க்கலாம். அப்ப இந்த நிலையில் இலங்கை வந்து மீண்டும் சீனாவிடம் இந்த இந்த RCEP-யில சேர்வதன் ஊடாக தனது அந்த பேலன்ஸை, அதாவது அந்த அந்த சமநிலையை தக்க வைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கலாம்.
அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்த மட்டும் இந்தியாவையும் சீனாவையும் சரியாக கையாளுகிறார்கள் என்று நீங்கள் அவதானிக்கிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கு ஹர்னி அவர்கள் போகிறார்கள், கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட போகிறது. அவர் அங்கு இலங்கைக்கு வந்த இந்திய கடற்படை தளபதி கூட ஹர்னியை தான் சந்தித்திருந்தார். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஒவ்வொரு துறையாக பிரித்து ஒவ்வொரு நாடுகளை கையாள்வதற்குரிய ஒரு வல்லமையில் தான் இருக்கிறார்கள். அப்ப இந்தியாவையும் அதில் தான் வடக்கு கிழக்கில் வந்து அவர்கள் பெருசளவில் பெரிய அளவில் கை வைப்பதில்லை. அதே போல சீனாவையும் அவர்கள் பேலன்ஸாகத்தான் நடத்தி கொண்டு போகிறார்கள். தற்போதைய நிலையில் வந்து அவர்களால் என்னென்று சொன்னால், இப்போது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பொது எதிரியாக வெஸ்ட் மாறி இருக்கின்றது. அப்ப இந்த நிலை வந்து இலங்கைக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். இவர்களை கையாள்வதற்கான வெஸ்டுடனான பிரச்சனை அது வேறு. இவர்களை கையாள்வதற்கு இப்போது இலங்கைக்கு ஒரு சாதகமான சூழல் தான்.
நிறைய சகலை அந்த விடயங்களை நாங்கள் தகவல்கள் மேலதிக தகவல்கள் வரும்பொழுது நிச்சயமாக நாங்கள் உரையாடலாம். இனி நிறைவாக டில்வின் சில்வா அவர்கள் யூத் விங், அதாவது இளையவர்கள் குழு அமைத்திருக்கிறார்கள். அதில் மேலதிகமாக இளையவர்கள் குழு அமைப்பதற்கு 25 பேர் கொண்ட அந்த குழு அமைப்பு, குறிப்பாக தமிழர் தாயகத்தில் அமைப்பு தொடர்பான ஒரு செய்திகள் வந்திருக்கிறது. இந்த செய்தி தொடர்பாக நீங்கள் என்ன அறிந்தீர்கள்?
உண்மைதான். என்று சொன்னால் நாங்கள் முதலும் பேசியிருந்தோம், JVP வந்து கிராமம் கிராமமாக பாசசாலைகளாக இருக்கலாம், கோயில் நிர்வாகங்களாக இருக்கலாம், பாடசாலைகளின் மாணவர் ஒன்றியங்களாக இருக்கலாம், சிறிய சிறிய கிராமங்கள தலைவர்களாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் தங்கள் உறுப்பினர்களை புகுத்துவதன் ஊடாக ஒரு அரசியலை, கிராம மட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கும். அண்மையில் ரணில் விக்ரமசிங்கா ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் உரையாற்றும் போது கூட கூறியிருந்தார், நாங்கள் ஒவ்வொரு தேர்தல் தொகுதியிலும் 5 கூட்டங்கள் விகிதம் 1000 கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று தங்கள் கட்சிகளுக்கு உத்தரவிட்டிருந்தார். என்ற கிராமம் எல்லோரும் அப்படித்தான் செல்கிறார்கள். இப்போது இந்த நிலையில் தான் இப்போது டில்வின் டி சில்வா வந்து 24 பேர் 25 பேர் கொண்ட ஒரு இளைஞர் குழுவை கிராமம் தோறும் உருவாக்குவதற்கு, இது வந்து அவர் ஏற்கனவே வைத்திருக்கின்ற ஜுத்விங் இளைஞர் அணி என்ற அணியை விட மேலதிகமானது ஒரு சிறப்பு குழு என்று சொல்லலாம். அதை உருவாக்க போகிறார் என்றால் இதை மாகாண சபைக்கான ஒரு முன் நகர்வாகத்தான் இதனை பார்க்கிறார்.
அதாவது மாகாண சபை தேர்தல் தொடர்பாக நீங்கள் கூறுகிறீர்கள்.
தேர்தல், அந்த மாகாண சபை தேர்தல் வருவதற்கு முன்னர் இந்த மக்களை ஒருங்கிணைத்து ஒரு ஒட்டுமொத்த தோல்வியை தமிழர்களுக்கு கொடுக்க போகிறார்கள். அதாவது வைப் அவுட் என்று சொல்றது, முழுக்க துடைச்சளிப்பது என்று சொல்றது அது. ஆனால் எங்களுடைய ஆட்கள் இப்ப இல்லை. அவர் தேர்தல் அறிவிச்சு அப்பையும் ஒழும்ப மாட்டினார். பிறகு தேர்தலுக்கு ஒரு கிழமை இருக்கேக்க அரைவாசி பேர் போமன் பிள்ளையா நிரப்புவினர், அதுல இல்லாம போவினர். மிச்ச பேர் அடிபட்டு ஒரு முடிவுக்கு வந்து கையெழுத்து வைக்க தேர்தல் வந்துடும். அது ப்ரோ ஆக்டிவ் ரியாக்டிவ் என்று சொல்றது. எங்களுக்கு ரியாக்டிவ் அந்த நிலையில் கூட இல்லை. இதை நாங்கள் எத்தனை தரம் பேசினாலும்
அதுதான்
அதில்
நான் நிறைய தடவைகள் பேசி பேசி களைத்து போய்விட்டேன். அதாவது சின்ன உதாரணம், குறுகிய கால திட்டம், இடைக்கால திட்டம், நீண்ட கால திட்டம், அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். 6-7 ஆண்டுகளாக இந்த வானொலியில் மட்டுமே நாங்கள் பேசிவிட்டோம். ஆனால் நீங்கள் கூறுவது போல் தேர்தல் அறிவித்தவுடன் 15 பக்கத்திலிருந்து வருவினம், ஒவ்வொருத்தரும் என்ன முதலமைச்சர் வேட்பாளராக இவரை நிறுத்த போறோம், அவரை நிறுத்த போறோம். ஆனால் இந்த முறை நீங்கள் கூறுவதை பார்த்தால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருக்கின்றதேன்னு தெரியுமா? 5-6 எங்களுடைய பிரதிநிதிகள் அங்கே வேட்பாளராக இருப்பார்களாக இருந்தால், இவர்கள் களத்தில் இறங்கி இவ்வாறு செயல்படுவார்களாக இருந்தால் அந்த நிலைமையை இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்றால்
உண்மைதான்.
என்னவோ இதை நாங்கள் நடக்கின்ற விடயங்களை பார்த்து நாங்கள் இந்த விடயங்களை கூறலாம். நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் அவருக்கு எதிரி இவருக்கு எதிரி. நாங்கள் ஊடகத்தில் என்னென்ன விடயங்களை பேச வேண்டுமோ அதை நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை, யார் மீதும் காழ்ப்புணர்வில்லை. எவ்வளவு தரம் உங்களுக்கு சொன்னாலும் உங்களுக்கு புரியவில்லை என்றால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அவ்வளவுதான் உங்களுடைய அறிவு என்பதை நாங்கள் கூறலாம், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. ஊடகம் விடயங்களை அங்கங்கே நடக்கின்ற விடயங்களை எடுத்து வந்து கூறுவதும் மக்கள் கூறுகின்ற விடயங்களை இதைத்தான் கஜேந்திர குமார் பொன்னம்பலம் அவர்கள் தெளிவாக கூறியிருந்தார். கடந்த தேர்தலின் பின்னர் கூறியிருந்தார். அதாவது நீங்கள் மக்கள் கூறுகின்ற விடயங்களை கேட்கிறீர்கள், அது தொடர்பாக பேசுகிறீர்கள், அதை நாங்கள் கேட்க மறுத்தோம், அதனால் தான் எங்களுக்கு இந்த பின்னடைவு வந்தது என்பதை கூறியதையும் நான் கேட்டேன். அவர்களுடைய வாயால் வந்ததைத்தான் கேட்டதை நான் இங்கே கூறுகிறேன். நன்றி அரசு. நிகழ்ச்சியில் இணைந்து பலதரப்பட்ட விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் என்பது நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.